மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு அருமையான தீர்வு என்று தான் சொல்லுவேன். இந்த காலம் நன்றாக மாற்றி அமைத்து சில விஷயங்களை நல்லா உங்களுக்கு புதுப்பிக்கின்ற காலமாக வரப்போகுது சுவாமி. அந்த பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் வலுத்துட்டாவே நம்மளுக்கு குலதெய்வ அருள் எல்லாமே கிட்டிடும். நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு இதுவே முதல் ஆதாரம் என்று தான் எடுத்துக்கலாம். நலம் தருமா? கண்டிப்பாக நலம் தரதான் போகுது. சுகம் தருமா? கண்டிப்பாக சுகம் தரப்போகுது. இதுவரை பேராத பிள்ளை பேறு என்று சொல்லக்கூடிய மீனராசிக்காரங்க பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், ரொம்ப நாளாயிடுச்சுங்க எனக்கு திருமணமாகி, திடீர் திருமண ஏற்பாடுகள்லாம் நடக்குங்க. குழந்தை பேர் இல்லாமல் 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷமாக இருக்கிறேங்க. கண்டிப்பாக சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலம். இந்த அமைப்பெல்லாம் எப்போனா ஒரு டைம் தான் சாமி கிடைக்கும், எல்லா நேரத்திலாம் கிடைக்காது. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். மீனராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம், சுயதொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார். இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்ற மாதிரி நாமளே தொழிலை செஞ்சு நாமளே முன்னேற்ற பாதைக்கு தானாக செதுக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு. ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 20/5/2024 முதல் 14/6/2024 வரை ரிஷப ராசியில் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்கு பலாபலங்களை வழங்குவார் பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, இந்த மீனராசிக்காரங்களுக்கு இனிமேல் நிகழ்வுகள் எல்லாம் நன்றாக இருக்க போகுதுன்னா உறுதி. இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன செய்யும்? என்ன செய்யும்? நல்லதே செய்யும். இரண்டாம் இடத்துல இருந்து வந்த சுக்கிர பகவான் அவர் வீட்டுக்கு விரயத்தில் இருந்தவர் இனிமே மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன். இந்த மூன்றாம் இடத்திலிருந்து எத்தனை கிரகங்கள் எங்கெங்கே பார்க்குது? 4 கிரகங்களும் நேரடியாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குது சுவாமி. அவங்களுக்கு பூர்வ புண்ணியமே வலுக்குதுங்க, பாக்கியஸ்தானம் வலுக்குதுங்க, எண்ணம் சீராக போகுது. என்னென்ன பாக்கியம் கிடைக்கணும் அவங்களுக்கு, இதுவரை இல்லாத ஒரு பெரிய அமைப்பு இதுதாங்க. இதுதான் பெரிய அமைப்பே. பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வலுத்துட்டாவே போதுமானது. இது வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லைங்க. நம்ம லைனில் யாரும் நம்மளுக்கு திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களோ எதுவுமே கை கூட மாட்டேங்குதுன்னா, நம்மளுக்கு இன்பம் தரக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் வரவே இல்லாமல் இருக்குதுன்னா இனிமேல் எல்லா பாக்கியமும் கிட்ட போகுதுங்க. இந்த ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானமும் சரி, பாக்கிய ஸ்தானமும் அதுதான். அந்த எல்லா அமைப்பும் நம்மளுக்கு எல்லா பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வந்த பிரச்சனை, இது வரைக்கும் பிரச்சனையே தீர்க்காமல், ஏன்பா சொத்து பிரச்சனையே பிரிக்காமல் இருக்கீங்க, நம்ம தான் வந்துட்டோமே, கல்யாணம் ஆகிட்டோமே, அதாவது அப்படியே வச்சுருந்தா எப்படி அர்த்தம்? இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்காதான் மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக. ஏன்னா நாங்களே கடன் பட்டுருக்கோம், ரொம்ப நொந்து போயிருக்கணும்.
இதுக்கு என்னென்ன ஒரு தீர்வு கிடைக்காத சொத்து சார்ந்த விஷயங்களோ அல்லது சொத்து பிரச்சனைகள் ஏற்பட்ட பிரச்சனைகளோ இனிமேல் வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு அருமையான தீர்வு என்று தான் சொல்லுவேன். இந்த காலம் நன்றாக மாற்றி அமைத்து சில விஷயங்களை நல்லா உங்களுக்கு புதுப்பிக்கின்ற காலமாக வரப்போகுது சுவாமி. அந்த பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் வலுத்துட்டாவே நம்மளுக்கு குலதெய்வ அருள் எல்லாமே கிட்டிடும். நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு இதுவே முதல் ஆதாரம் என்று தான் எடுத்துக்கலாம். நலம் தருமா? கண்டிப்பாக நலம் தரதான் போகுது. சுகம் தருமா? கண்டிப்பாக சுகம் தரப்போகுது. இதுவரை பேராத பிள்ளை பேறு என்று சொல்லக்கூடிய மீனராசிக்காரங்க பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், ரொம்ப நாளாயிடுச்சுங்க எனக்கு திருமணமாகி. திடீர் திருமண ஏற்பாடுகள்லாம் நடக்குங்க. குழந்தை பேர் இல்லாமல் 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷமாக இருக்கிறேங்க. கண்டிப்பாக சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலம். இந்த அமைப்பெல்லாம் எப்போனா ஒரு டைம் தான் சாமி கிடைக்கும், எல்லா நேரத்திலாம் கிடைக்காது. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். மீனராசிகார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம், சுயதொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார். இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்ற மாதிரி நாமளே தொழிலை செஞ்சு நாமளே முன்னேற்ற பாதைக்கு தானாக செதுக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு. நம்ம கை நமக்கு உதவி சொன்னாங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று சொன்னாங்கல்ல பெரியவர்கள். அந்த தொழிலை நாமளே செய்ய போகிறோம். இனிமேல் கைத்தொழிலை நாம் எடுத்தோம் என்னத்துங்க சும்மா எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது. எங்கள் கம்பெனிக்கு போனாலும் 1008 கேள்வி கேட்குறாங்க, நம்மளால் தாங்க முடியல, டக்கு டக்குன்னு கோபம் வேறு வந்து எடுத்து. வேலை அமைப்பிலிருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் இருந்த வந்த கருத்து வேறுபாடுகள், பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இனிமேல் கிடையாதுங்க. எல்லாம் பாக்கியமாக மாறப்போகுதுங்க. நல்ல ஒரு ஜாப் நம்ம செய்ய போகிறோம். இப்போ புதிய புதிய கம்யூனிகேஷன் கொடுக்க போகிறோம். ஒரே இடத்துலேருந்து 100 பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறோம். மக்கள் தொடர்பு ஏற்பட்டு நல்ல நிகழ்வுகள் ஏற்பட போகுதுங்க. மக்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுதுங்க. நம்ம சொந்தக்கார உறவினரெல்லாம் நம்மக்கிட்ட பேசாமல் இருந்தாங்க பாரு, அவங்களாம் இனிமேல் பேச போகிறாங்க. திடீர் திருமண வாய்ப்புகள் தேட போகுதுங்க. சுக்கிரன் குரு சனி, அதாவது சுக்கிரன் சுனி, சூரியன் புதன் சுக்கிரன் குரு, இவங்க 4 பேரும் சேர்ந்த கூட்டமைப்பில் 1 2 3ஆம் இடத்துல சங்கமம் செய்ய போதுங்க. மீனராசிக்கு இதை விட வேறு எதுவுமே தேவையே இல்லை. மனதிற்கு இதமான ஒரு நிகழ்வு என்று தான் சொல்லுவேன் நான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை நன்றாக அமைப்போடு நாம் வாழ தான் போகிறோம். நல்ல அமைப்போடு அந்த 26 நாட்கள் கடந்து வர போகிறோம். நல்ல நிகழ்வுகளும் நடக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நம்மளை ஏற்படுத்த தான் போகுது. ஏதோ ஒரு அமைப்பு நம்மளுக்கு சார்ந்து வரப்போகுது. நம்ம தந்தையார் சொத்துக்களோ, தந்தை சார்ந்த விஷயங்களோ, அல்லது தந்தை சார்ந்த வழியில் இருக்கக்கூடிய நபர்களால் நம்மளுக்கு நல்லது நடந்து திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களோ, பேர் என்று சொல்லக்கூடிய புத்திர பேர் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் கிட்டக்கூடிய கிரகங்கள். ஐயா ஒருவர் கொடுக்கல, 4 பேரும் சேர்ந்து கொடுக்குறாங்க. அதுதான் ஒரு பெரிய மகத்துவம்.
ஐயா ஒருத்தர் கொடுத்துட்டாங்கன்னா அது வேறு விஷயம், 4 பேரும் சேர்ந்து கொடுக்கறது என்பது ஒரு பார்வை பலிதம். அந்த பார்வையால் எல்லாம் புனிதமடைந்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போகிறாங்க. ஏற்கனவே மீனராசிக்காரங்க இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப் இல்லாதவங்களுக்கு கூட ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைச்சிருக்கக்கூடிய பாக்கியம். திடீர்னு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு உத்தியோகம், பெரிய முன்னேற்றம், ஆஃபர் என்று சொல்லலாம். ஐயா நானும் தொழிலாளி செஞ்சிட்ருக்கேன், நம்மளுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்காதா, அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பால் நானும் முன்னுக்கு வரமாட்டேன்னா எல்லா அமைப்பும் சேர வரக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. மீனராசி உயர்ந்த நோக்கத்தோடு இனிமேல் வாழ போகிறோம். உயர்ந்த எண்ணத்தோட ராகு பகவான் ஜென்மத்தில் கடந்துட்டுருக்கார், அவ்வளோதானே கண்டி, மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. இனிமையான நிகழ்வுகள் நம் வாழ்வில் ஏற்பட போகுதுன்னா கண்டிப்பாக ஏற்பட போகுது சாமி. கம்யூனிகேஷன் நம்மளுக்கு அதிகரிக்க போகுது சாமி. One one by one, one by one, one by ஒன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்படியே அடுத்தடுத்து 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 முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய காலம்தான் இந்த காலம். இனிமேல் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது, பிரிவினை என்பது கிடையாது. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் சைலண்ட்டாகிடும். பிரிவினை என்று ரொம்ப நாளாக கேஸ் போட்டு இழுத்துன்னு டைவர்ஸுக்காக நிறுத்திட்டும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதிராக போயிடும். அது பிரச்சனைலாம் இனிமேல் கிடையாதுங்க. பிரச்சனை மீனராசிக்காரங்களுக்கு பிரிவினை வந்தது அந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. கல்வியில் இருந்து வந்த தடைகள்லாம் விலக போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக தடை மீனராசிக்காரங்க கல்வியோ கல்வி சார்ந்த விஷயங்களிலோ தொழிலோ தொழில் சார்ந்த விஷயங்களோ மருத்துவம் உடல் சார்ந்த விஷயங்களாக யாகாக இருப்பினும் எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் இனிமேல் சந்தித்து அவங்க வெளியே வந்துடுவாங்க. உறுதியாக சொல்லலாம். இந்த முறை நல்ல அமைப்பில் கிரகங்களின் அமைப்பு நன்றாக உள்ளது. நல்ல செட்டிங்கோடு இருக்காங்க அவங்களுக்கு. அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய லாபம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய முன்னேற்றம், பேரு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்பு. முக்கியமாக பூர்வீக சொத்து தான் கைக்கு வரப்போகுது. ரொம்ப நாளாக நமக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னா அந்த அங்கீகாரம் கிடைக்க போகுது. பேங்க் வங்கி சார்ந்த விஷயங்களை லோன் கிடைக்கல, இந்த லோன்லாம் கிடைக்கலங்க, ரொம்ப நாளாக நிலுவையில் போட்டிருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, கிட்ட மாட்டேங்குது. இந்த முறை அனைத்தும் கிட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய அமைப்பிலேருந்து வெளியே வந்து பிரச்சனையிலேருந்து ஒரு தீர்வு. எப்பா நம்ம ஒரு அளவாக இருந்துக்கணும். இனிமேல் வாழ்க்கை தரத்தை மெதுவாக ஓட்டிக்கணும். வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் முக்கியமாக அதுதாங்க. வீடு கட்டலைன்னா மீனராசிக்காரங்க இந்நேரம் வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதம் பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணி கிட்ட கிட்ட கிட்டன்னு ஸ்டார்ட் பண்ண தான் போகிறாங்க. அந்த அமைப்பு நன்றாக இருக்க போது வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களோ வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. ஏழரை சனியாக நடக்கப்பெற்றாலும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, அவர் நல்லதே செய்வார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மாதிரி தொந்தரவோ உடல் அமைப்பில் இருந்த இந்த பிரச்சனையோ இனிமேல் அந்த தீங்கு என்பதே கிடையாது. இந்த சுகபோகம் தரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோகத்தையும் அள்ளி தான் கொடுக்க போகிறார். அந்த இடம் பொருள் ஏவல் அல்லவா, ஒரு மனுஷன் இடத்துக்கு ஏற்ற மாதிரி நிறமும் மாறுது, உடலும் மாறுது, அமைப்பும் மாறுது. அதே மாதிரி இடம் என்று சொல்லக்கூடிய அவங்க ஆட்சி பெறக்கூடிய இடத்துக்கு நம்ம தமிழ்நாடுனா தமிழகத்தை முதலமைச்சர் ஆட்சி பெறுவார், கர்நாடகானா கர்நாடக முதலமைச்சர் ஆட்சி பெறுவார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெறும்போது அந்த தனித்தன்மை உருவாகுது. அதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கூட்ட கிரகங்களுடைய அமைப்பிலும் சேர்ந்து பார்வையை நேரடியாக 9ஆம் இடத்துல பதியும் போது நல்ல பொருத்தங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. திடீர் திருமண ஏற்பாடுகள், அதாவது ரொம்ப நாளாக தடைபட்டிருந்த திருமண ஏற்பாடுகள், தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது. நிவர்த்தி அடையக்கூடிய காலத்திலும் இதுவும் ஒன்று என்று தான் எடுத்துக்கலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சூரியனுடைய பார்வை, குருவோட பார்வை, சுக்கிரனோட பார்வை, புதனோட பார்வை எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல கம்யூனிகேஷன் கூட்டமைப்பில் சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நல்ல கிரகங்களின் அமைப்பால் பெரிய முன்னேற்றத்தை இந்த மீனராசிக்காரங்க அனுபவிக்க போகிறாங்க. எந்த ஒரு துயரமோ துன்பமோ இனிமேல் இறங்காது. வங்கி வங்கி சார்ந்த விஷயங்களாலும் வேலை வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய முன்னேற்றம். இந்த மாதிரி தொடர்பில் சுக்கிர பகவான் சேர்ந்து சம்பந்தப்பட்டாலே நல்ல கம்யூனிகேஷன். இந்த காதல் விஷயத்தில் மட்டும் சற்று கவனங்கள் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவுங்களும் கிடையாது உங்களுக்கு. பெரியோர்கள் விஷயத்திலையோ தந்தை சார்ந்த விஷயத்திலையோ எதுவுமே தொந்தரவு கிடையாது சாமி. இனிமேல் தந்தை சொத்துக்கெல்லாம் உங்களுக்கு கையில் வந்து சேர்ந்துடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரினியூவல் ஆகிடும். அவ்வளோதான் சொல்லப்படும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் ஆட்டோமேட்டிக் ரினியூவல் என்பது நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துட போகுது. பிரிவினை இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்து ரொம்ப நாளாக கேஸ் போட்டுங்கிறங்க, டைவர்ஸ் தாங்க அப்ளை பண்ண, அதில் மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைலாம் விட்டுட்டு திடீர் திருமண ஏற்பாடு, இரண்டாவது திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய காலம். இந்த காதல் விவகாரத்தில் நல்ல காதல் திருமணங்கள் ஏற்படக்கூடிய காலம். மீனராசிக்காரங்களுக்கு இது ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலமாக அமையப்போகுது. காதல் என்பது எல்லாம் புனிதமான காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நம் நரி குவிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது என் நாதன் நாமமே நமச்சிவாயவே. அந்த நமச்சிவாய மந்திரத்தை நித்தமும் பாராயணம் செய்து வாருங்கள். ஓம் சிவாய நம நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மீனராசி ஆகட்டும், மேஷராசி ஆகட்டும், துளாராசி ஆகட்டும், விருச்சிக ராசி, தனுசு ராசி, இவங்க எந்த ராசியாக இருக்கப்பட்டாலும் ஐந்து ராசியார் முருகப்பெருமானே தெய்வம். முருகப்பெருமானையே பிடிச்சிக்கணும், அவருடைய திருவடியை பிடிச்சி கொள்ளுங்கள். எல்லாம் பெரிய பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகளும் மாற்றங்களும் அவர் வாழ்வில் நடந்த வண்ணமும் காணப்படும். மீனராசி இனிமேல் தன்னம்பிக்கை இழந்தவர் கூட இனிமேல் தன்னம்பிக்கையோடு செயல்பட போகிறாங்க. அதை விடுங்க, எதுவுமே தன்னம்பிக்கை இழந்துட்டு ரொம்ப நாளாக நின்றுங்கிறாங்க பாருங்க. அவங்களாம் தன்னம்பிக்கை பெறக்கூடிய காலம் இந்த காலமே. ஒரு செல்ஃப், அதாவது மனதுக்கு ஏற்படக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை, இந்த தைரியம் பராக்கிரமெல்லாம் எப்படி தான் வந்ததுனே தெரியலங்க. அரசியல் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரிய முன்னெடுத்து அவங்க வரப்போகிறாங்க ஐயா. மீனராசி இது ஒரு வாரி வெற்றி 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 என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இறைவன் நம்மளுக்கு இந்த கோச்சார ரீதியாக கிரகங்கள் அமர்ந்திருந்து நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல மேலும் முருகனை, அதாவது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.